Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வகையான சாதங்க. ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு வரமிளகாய். இதையும் நல்லா வறுத்துட்டு நம்ம இடிக்கிற கல்லில் போட்டுடலாங்க. மீதி இருக்கிற எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. அஞ்சு பூண்டு எடுத்து ஒன்று ரெண்டுமா தட்டி போட்டுக்கலாங்க. சிறிதளவு கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. அஞ்சுலேருந்து ஏழு முந்திரி போட்டுக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் வேர்க்கடலை போட்டுக்கலாங்க. வெங்காயத்தை ஒன்றா கட் பண்ணி போட்டுக்கலாங்க. ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இது நல்லா வதங்கின பிறகு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், உப்பு தேவையான அளவு. வறுத்து வச்சுருந்த மிளகு, மிளகாய், சீரகம் இதையே இடிச்சுக்கலாங்க. சிறிதளவு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. இது கூட சாதம் சேர்த்து இதையும் நல்லா கலக்கிக்கலாங்க. நம்ம இடித்து வச்சுருக்கிற பொடியை மேலே போட்டுட்டு அது கூட ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. இது நல்லா கலக்கி விட்டுறலாங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதம் ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.